பைரவர் வழிபாட்டு பாடல்கள். நம் ஒவ்வொருவரின் அனைத்து கர்ம வினைகளும் தீர்ந்து வளமோடும் நிம்மதியோடும் வாழ குலதெய்வ வழிபாடும் பைரவ வழிபாடும் செய்தாலே போதும். ஓம் க்ரீம் மகா பைரவாய நமக. பரமனை மதித்திடா பங்கையாசனன் ஒரு தலை கிள்ளியே ஒளிந்த வானவர் குருதியும் அகந்தையும் கொண்டு தண்டமுன் புரிதருவடுகனை போற்றி செய்குவோம். தனம் பொலிமலரோன் ஆதிவானவர் தாழ்ந்து போற்ற உளம்பொலி காசிமேவும் உயிர்கள் செய் பாவமெல்லாம் களம்பொலியாது தண்டங்கண்டற ஒளிந்து முக்தி வளம் பொலிவகை செய் கால வைரவர்க்கன்பு செய்வோம். சீரார் மதிசடையும் திருநீரும் திருமுகமும் கூரார்ந்த முக்கவர் சூலமும் கபாலமும் குன்றில் மிகும் காராரிந்த மேனி பிறவியிலே வருமுன் காட்சி வாரார். வளர்தெட்சினை கைலாச வடுக பைரவமே வஞ்சகர் அஞ்சத்தக்க வாழ்நகை வதனம் வாழி வெஞ்சமத்து அசுரர் செற்ற வீர அட்டகாசம் வாழி புஞ்சவல் இருள் வெல்லோதி பொறியினை அடக்கு நல்லார் நெஞ்சகம் கவரா நிர்வாண கோலம் வாழி. விரித்த பல் கதிர்கொள் சூலம் வெடிபடு தமருகம் கை தரித்ததோர் கோல கால பைரவனாகி வேளமுறித்து உமையஞ்சக் கண்டு ஒன்திருமேனி மணிவாய் விள்ளச் சிரித்தருள் செய்தார் சேறை சென்னறி செல்வனாரே. பைரவர் துதி. கரையணி கண்டதத்தம்மான் கருத்தினிலே தோணினானை மறையணி பூணுவானை மழுவொரு சூலத்தானை குறையணி அகந்தையாளர் குணத்தினை அடக்குவானை சிறையடு வடுகந்தாளை சிந்தையில் வாழ்த்துவோமே.
திருவுரை சொல்லுமாகி தெரிமனம் பொருளுமாகி வருபொருட் செல்வம் ஞானம் வளர்புகழ் தானேயாகி பெருவினை அகல நாளும் பிதற்றுவார் உள்ளே தோன்றும் திருவினை வைரவ தேவை திருந்தடி வாழ்த்துவோமே. புலரிதன் கதிர்களாகி புவிக்கெல்லாம் ஒளியானானை மலரினை மலர்த்துவானை உலகெலாமாகி வேறாய் உயிருடன் ஒன்றுவானை நிலமதில் வைரவன்தாள் நினைந்து நாம் வாழ்த்துவோமே. காக்கும் கடவுளான பைரவரின் புகழ்பாடி இயற்றப்பட்ட துதி. அமாவாசை அன்று காலை அல்லது மாலை வேளையிலும் அஷ்டமி நாட்களிலும் வாரத்தின் எந்த கிழமையிலும் வரும் ராகு காலத்தின் போதும் பைரவரின் சந்நிதியில் பஞ்சதீப எண்ணெயூற்றி விளக்கேற்றி இத்துதியை 9 முறை அல்லது 27 முறை கூறி வழிபடுவதால் எப்படிப்பட்ட கண் திருஷ்டிகளும் நீங்கும். நமக்கு ஏற்படும் வீணான மனக்கவலைகள் நீங்கும். துஷ்ட சக்திகள் நம்மையும் நம்மை சார்ந்தவர்கள் மற்றும் நமது இல்லத்தை அணுகாது. அது பைரவர் நவக்கிரகங்களை தன்னகத்தே கொண்டவர் என்பதால் நவக்கிரகங்களால் ஏற்படும் தோஷங்களின் தாக்கம் குறைந்து வாழ்வில் நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். நாம் விழிப்புணர்வோடு இருக்கும்போது நம்மை எந்த ஒரு தீமையும் அணுக முடியாது. ஆனால் மனிதர்களாகிய நாம் எல்லோருமே எப்போதும் விழிப்புணர்வுடன் தான் இருப்போம் என்று கூறுவதற்கும் இல்லை. நாம் வணங்காவிட்டாலும் நம்மை காப்பவர் இறைவன் ஆவார். நமது சைவ மத புராணங்களின்படி சிவனின் ஒரு வடிவமாக தோன்றியவர் பைரவமூர்த்தி. மனிதர்களுக்கு நண்பனாக இருக்கும் நாயை தனது வாகனமாக கொண்டிருக்கின்றார். இவர் பைரவரை துதிப்பதால் நம்மை எந்த வகையான தீவினைகளும் அண்டாது.
ஓம் க்ரீம் மகா பைரவாய நமக.